கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னைக்கும் கன்னியாகுமரியை சேர்ந்த அன்பு சகோதரர் சுந்தரமணி அவர்களுக்காக, அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். இவங்க கேட்டுக்கொண்ட மிக முக்கியமான ஒரு காரியம், போதை, மதுபானம், கஞ்சா, இப்படிப்பட்ட கொடிய பழக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்க வேண்டும். மதுபானம் குடிக்கிறது, இன்னும் கஞ்சா குடிக்கிறது, பாக்கு போடுகிறது, இப்படிப்பட்ட காரியத்திலிருந்து விடுதலை வேணும். குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டும், குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு பிசாசு கொண்டு வருகிற மிக முக்கியமான ஒரு ஆயுதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய குடும்பத்தை நாசமாக்குறதுக்கு போதை. இன்னைக்கு நிறைய இளைஞர்கள், நிறைய பிஸ்னஸ் பீப்புள், உயர் அதிகாரிகள் எல்லாருமே போதை பொருட்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அடிமையாக இருக்கிறாங்க. அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்றைக்கும் அன்பு சகோதரருக்காக ஜெபிக்க போகிறோம். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, சுந்தரமணி அன்பு சகோதரருக்காக, குடும்பத்திற்காக ஜெபிக்கிறேன். அப்பா, குடி பழக்கத்திலிருந்து, கஞ்சா பழக்கத்திலிருந்து, அப்பா புகையிலை பழக்கத்திலிருந்து ஒரு முழுவதுமான ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். விசேஷமாக இதை பார்த்துட்டு இருக்கிற யாராவது, யாருடைய உறவினர்களோ பிள்ளைகளோ குடும்பமோ இப்படிப்பட்ட தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுங்க. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. நீங்கள் பேசுங்க, நாங்கள் கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, அவர்கள் தோண்டின குழியில் அவர்களே விழுவார்கள்.
இன்னைக்கு நிறைய பேர் உங்களுக்கு விரோதமாக குழி தோன்றாங்க, மறைவாக குழி தோன்றாங்க. ஏன்? நீங்கள் அதில் விழுந்துடணும், உங்கள் குடும்பம் விழுந்துடணும். அவங்களுக்கு ஒரு காரியம் தெரியல, நீதிமான் 7 முறை விழுந்தாலும் எழும்புவான். ஆனால் துன்மார்க்களோ விழுந்து நாசமாயிடுவாங்க. ஆனால் இன்னொரு காரியமும் இருக்குது. நீதிமானுக்கு விரோதமாக யார் குழி தோண்டினாலும் நீதிமான் அந்த குழியில் விழப்போவது இல்லை. அவங்க தோண்டின குழியில் அவங்களே விழுவாங்க. இதுதான் வேதத்தினுடைய சத்தியம். 2 வசனம் சொல்கிறேன். இந்த 2 வசனத்தையும் நீங்கள் பைபிளை திறந்து வாசிக்கணும். ஈஸியாக மனசுக்குள்ளே தங்குற மாதிரி. சங்கீதம் 7:15, சங்கீதம் 9:15. 15 15 தான். 7:15, 9:15. நீங்கள் இந்த 2 வசனத்தையும் படிச்சுட்டு இந்த 2 வசனத்துக்கு மேலே கையை வச்சு, ஆண்டவரே எனக்கு விரோதமாய் குழி தோண்டினால், என் குடும்பத்துக்கு விரோதமாய் குழி தோண்டினால், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் குழி தோண்டினால், யார் குழி தோண்டினாலும் எனக்கு கவலை இல்லை ஆண்டவரே. ஏன்னா அவங்க தோண்டின குழியிலே அவர்களே விழுவார்கள். அது மட்டும் எனக்கு தெரியும் ஆண்டவரே. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஒரு நல்ல ஒரு தெய்வ மனிதர், அரசு பணியில் இருக்கக்கூடியவர், அவருடைய பிள்ளைகளை எல்லாம் நல்ல ஸ்கூலில் சேர்த்து வச்சுட்டாரு. ஆனால் அவருடைய உயர் அதிகாரி அவரை அந்த இடத்துல விட்டு எங்கேயாவது சொல்லுவாங்க தெரியுமா, தண்ணி இல்லாத காட்டுக்கு, எப்படி தண்ணி இல்லாத காட்டுக்கு அனுப்பணும். சில பேருக்குள்ள அவங்களுடைய எண்ணம் பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமாக இருக்கும், கொடூரமாக இருக்கும், கொடூரமாக இருக்கும். ஆனால் இந்த தெய்வ மனிதர் அவருக்காக ஜெபிப்பார். ஆனால் அந்த அதிகாரிக்கு இந்த தெய்வ மனிதனை பிடிக்கவே பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படி கேட்கும் பொழுது அவர் சொன்னார், அவரை காட்டிலும் நான் ஞானமாக செயல்படுவேன், அவரை காட்டிலும் நான் நல்லா படிச்சிருக்கிறேன், அவரை காட்டிலும் எல்லாரும் என்னை ரொம்ப நேசிப்பாங்க. இது அவரால் தாங்க முடியல. என்னெல்லாம் உண்டோ அத்தனையும் அரசாங்கத்துக்கு செய்துட்டார். என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே அவர் ஒரு லஞ்ச பிரச்சனையில் மாட்டி அவருடைய பதவியை போயிடுச்சு, அவருடைய வேலை போச்சு, சமுதாயத்தில் வேலை பார்த்த இடத்துல வெக்கம் மானம் போச்சு, அவமானம்.
ஸோ என்ன ஆச்சரியம்னா, எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண நினச்சாரு, எனக்கு விரோதமாக குழி தோண்டினார். ஆனால் விழுந்தது நான் இல்லை, அவர் தான் விழுந்தார். ஆண்டவருடைய கிருபைனால அவர் இருந்த அதே போஸ்ட்டுக்கு அதே இடத்துல எனக்கு ப்ரொமோஷனை கற்றுக் கொடுத்தாரு. என்கிட்ட வேலை பார்த்தா எல்லாருக்கும் சந்தோஷம். எல்லாரும் என்கிட்ட வந்து கை கொடுத்துட்டு என்னை பார்த்து சொன்ன வார்த்தை, உங்களுக்கு குழி தோண்டினாங்க, அவங்க விழுந்துட்டாங்க, அவ்வளோதான். முழு வேதாந்தத்தை பாருங்கள். மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆமான் தூக்கு மரத்தை உருவாக்கினான். ஆனால் அந்த தூக்கு மரத்தில் மொர்தெகாய் தொங்கினானா ஆமான் தொங்கினானா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. குழி தோண்டினது என்னமோ ஆமான் தான். ஆனால் மொர்தெகாய் விழுந்தானா ஆமான் விழுந்தானா? ஆமான். வேதம் சொல்கிறீங்க, எஸ்தர் 7வது அதிகாரம் 10ஆம் வசனம், எஸ்தர் கடைசி 7வது அதிகாரம் கடைசி வசனம், மொர்தெகாய்க்கு ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் தானியேல் 6வது அதிகாரம் 4ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். தானியேலுக்கு விரோதமாய் தேசத்தின் அதிபதிகள், பிரதானிகள், பிரதானிகளின் தலைவர்கள், தேசத்திலே மூப்பர்களாக இருக்கிறவர்கள் அவன் மேல் பொறாமை கொண்டு அவனுக்கு விரோதமாய் சதி திட்டங்களை தீட்டினார்கள். சிங்கக்கவியில் போடணும்னு சொல்லி நினச்சாங்க. சிங்கக்கவிலையும் போட்டாங்க, குழியை தோண்டினாங்க, அதில் விழுந்தான். ஆனால் சிங்கம் ஒன்றும் செய்யலை, இவனை தூக்கி எழுப்பிட்டாங்க. அடுத்தது இவங்க தோண்டின குழியில் இவங்களையே, இவங்களை மட்டும் இல்லை, மனைவி, பிள்ளைகள் எல்லாரையும் போடுறாங்க. சிங்கம் கொன்று போட்டது. தானியேல் 6வது அதிகாரம் 24, 25. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாக யாராவது குழி தோன்றாங்களா? கவலையே படாதீங்க. அதில் அவங்க தான் விழப்போகிறாங்க. கர்த்தர் உங்களை எழுந்து நிற்க பண்ணுவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்கள் விரோதமாக யார் குழி தோண்டினாலும், யார் தப்பான காரியத்தை செய்தாலும் அவர்களே மாட்டிக்கொள்ளட்டும், அவர்களே விழட்டும், இவர்களை பாதுகாத்து கொள்ள இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். அவர்கள் தோண்டின குழியில் அவர்கள் விழுவார்கள். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.